Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் உங்க மத்தியில கொண்டு வந்திருக்கிறார். ரெடியா இருந்துக்கோங்க. மிகப்பெரிய மாற்றத்தை இன்றைக்கு அனுபவிக்க போகிறீர்கள். இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் தோல்வியாய் முடிக்க மாட்டீங்க. கீழே விழப்பட்டவர்களாய் நீங்கள் முடிக்க மாட்டீர்கள். கர்த்தர் உங்களை கட்டுவிக்க போகிறார். நீங்கள் திரும்ப எழும்ப போகிறீர்கள். ஆமென். எப்பவும் நாங்க கேட்கிற ஃபேவரின் படி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். ஆமென். சொல்லுங்க, நான் இந்த வாரம் தோத்து போக மாட்டேன்.
நான் இந்த வாரம் தோற்று போக மாட்டேன்.
தோல்வி அடைய கர்த்தர் விட மாட்டார்.
தோல்வி அடைய கர்த்தர் விட மாட்டார்.
ஆமென். சரி, தோல்வி அடையாமல் உங்களை என்ன அடைய கர்த்தர் விடுவார் தெரியுங்களா?
ஆமென்.
வாசிப்போமா? ரோமர் 8ஆம் அதிகாரம், அல்லேலூயா, 37வது வசனத்தை வாசிப்போம்.
Thank you, Jesus. Hallelujah. ஆமென்.
ரோமர் 8:37.
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
நீங்க முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறபடியால் நீங்க தோத்து போக மாட்டீர்கள்.
ஜெயம் கொள்ளுகிறவர் முடியாது.
நீங்க இன்னைக்கு என்ன பிரச்சனை வேணா இருக்கலாங்க, என்ன போராட்டத்துல வேணா இருக்கலாங்க, ஆனா ஒரு காரியத்தை உங்களை பார்த்து திட்டமா சொல்லுகிறேன், உங்களால தோல்வி அடைய முடியாது.
ஆமென்.
ஏன் தோல்வி அடைய முடியாதுன்னா, உங்களை முற்றும் ஜெயம் கொள்ளுவர்களாக கர்த்தர் உங்களை அப்படி மாத்திட்டாரு.
ஹalleluya, ஹalleluya. ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I have the capacity to overcome.
I have the capacity to overcome.
நீங்க என்ன பிரச்சனை வேணா இருக்கலாம், எவ்வளவு பெரிய போராட்டத்துல வேணா இருக்கலாம், ஆனா நீங்க you are overcome. Comment பண்ணுங்க, I am overcomer.
Amen. நான் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவன்.
நான் அதை தாண்டி வருவேன், ஜெயித்து வருவேன், அதை மிதித்து வருவேன்.
நான் அதை தாண்டி வருவேன், ஜெயித்து வருவேன், மிதித்து வருவேன்.
இந்த கடனை தாண்டுவீங்க, அந்த வியாதியை தாண்டுவீங்க, அந்த குடும்ப பிரச்சனைகளை தாண்டுவீங்க, அந்த வேதனையை தாண்டுவீங்க.
ஆமென்.
ஏன்னா கர்த்தர் உங்களை என்னவா மாத்திட்டாரு?
ஜெயம் கொள்ளுகிறவன்.
முற்றும் ஜெயம் கொள்ளுவா மாத்திட்டார். சொல்லுங்க, என்னை ஜெயம் கொள்ள வைப்பார்.
ஆமென், ஆமென், ஆமென். என்னை ஜெயம் கொள்ள வைப்பார்.
எதுல இருந்தெல்லாம் உங்களை ஜெயம் கொள்ள வைப்பார் பாருங்க, வாசிங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். வாசிப்போம், 38வது வசனத்தை வாசிங்க.
மரணமானாலும்,
மரணமே ஆனாலும், ஒருவேளை நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கலாம், மரண படுக்கையில் இருக்கலாம், இல்லாட்டி உங்க வியாபாரம் ஒண்ணுமில்லாம போய் அது எல்லாத்தையும் கடன் ஆகி அது வந்து நீங்க சொல்லலாம், எல்லாம் என் கழுத்துக்கு மேல போயிடுச்சு, என் தலைக்கு மேல போயிடுச்சு, இனி நான் தற்கொலை பண்ணி தான் சாகணும், எனக்கு வேற வழியே இல்லை, இனி நான் என்னால உருப்பட முடியாதுங்க, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நிறைய பேர் எங்ககிட்ட போன் பண்ணி அழுவாங்க, பிரதர் எல்லா வேலையும் பண்ணிட்டேன் பிரதர், நான் உருண்டு பார்த்துட்டேன், பிறண்டு பார்த்துட்டேன், நான் உழைச்சு பார்த்துட்டேன், நான் அழுது பார்த்துட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், கர்த்தர்ட்ட பிடிச்சி நான் ஜெபம் பண்ணி கூட பார்த்துட்டேன் பிரதர், எதுவுமே நடக்க மாட்டேங்குது பிரதர் அப்படின்னு நிறைய பேர் எங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லுவாங்க. இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் தெளிவா சொல்லுகிறார், மரணமானாலும் சொல்றாரு பாருங்க,
ஆமென், ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும்.
உயர்வானாலும் தாழ்வானாலும் எதானாலும் உங்க வாழ்க்கையில இருக்கிற நன்மைகளை கெடுக்க முடியாது.
முடியாது.
ஏன்னா நீங்க முற்றும் ஜெயம் கொள்ளும்படியாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீர்கள்?
ஆமென். ஆமென்.
உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். சொல்லுங்க, நான் முற்றும் ஜெயம் கொள்ள போகிறேன்.
ஆமென். ஆமென். நான் முற்றும் ஜெயம் கொள்ள போகிறேன்.
I am an overcomer.
I am an overcomer.
நான் இதுல இருந்து ஜெயித்து வெளியே வருவேன்.
நான் இந்த பிரச்சனையிலிருந்து ஜெயித்து வெளியே வருவேன்.
நான் தோக்க மாட்டேன்.
நான் தோற்க மாட்டேன்.
ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறேன். இன்னைக்கு நீங்க போகிற இந்த போராட்டத்துல நீங்க தோல்வி அடைய பரலோகம் விடாது.
எஸ். ஆமென். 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 மாட்டீர்கள்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் தோத்து போக பரலோகம் விடாது.
நான் தோற்று போக பரலோகம் விடாது.
Heaven will not permit.
Heaven will not permit. Amen.
Heaven will not permit.
பரலோகம் விடாது.
சொல்லுங்க, Heaven will not permit.
பரலோகம் நான் தோற்று போக விடாது.
நீங்க தோல்வி அடைய, உங்க வியாபாரம் ஆசீர்வாதமாய் மாறாமல் இருக்க பரலோகம் விடாது.
ஆமென். ஆமென். ஏசப்பா, ஏசப்பா.
உங்க ஊழியம் வளராமல் பரலோகம் இருக்க விடாது.
ஆமென்.
உங்க குடும்பத்துல சந்தோஷம் இல்லாமல் பரலோகம் இருக்க விடாது.
ஆமென். ஆமென்.
பரலோகம் எதை தெரியுமா அனுமதிக்கும்?
ஆண்டவரே.
சந்தோஷத்தை அனுமதிக்கும், தயவை அனுமதிக்கும், உயர்வுகளை அனுமதிக்கும், நன்மைகளை அனுமதிக்கும்.
ஆமென். ஆமென். I receive it. I receive it. I receive it.
ஏன்னா நீங்க தேவ பிள்ளைகளா இருக்கிறபடியால் மரணம் வரலாங்க, நாசம் வரலாங்க, மோசம் வரலாங்க, ஒரு கூட்ட ஜனம் உங்களுக்கு விரோதமா எழும்பி நிக்கலாங்க, யாருமே உங்களுக்கு கைவிடாம இருக்கலாங்க, எல்லாருமே உங்களை ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணாம எல்லாரும் கரெக்டான நேரத்துல கைவிட்டு இருக்கலாம்.
Amen. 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 Yes. Thank you, Jesus. Amen.
ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பரலோகம் உன்னை கைவிடாது.
Amen.
சொல்லுங்க, பரலோகம் என்னை கைவிடாது.
Amen. பரலோகம் என்னை கைவிடாது.
தேவ சேனைகள் என்னை கைவிடாது.
தேவ சேனைகள் என்னை கைவிடாது.
கிருபை என்னை கைவிடாது.
கிருபை என்னை கைவிடாது.
அவருடைய இரக்கம் என்னை கைவிடாது.
அவருடைய இரக்கம் என்னை கைவிடாது.
ஆமென். அழிவு வரும்படியாக பரலோகம் பர்மிஷன் கொடுக்காது. ஆமென்.
ஆமென்.
This September heaven will not permit evil on you.
Amen.
Amen. இந்த September மாசத்துல பரலோகம் தீமைகளை உங்க வாழ்க்கையில பர்மிஷன் கொடுக்காது.
Hallelujah. I receive it. I receive it.
பரலோகம் தீமைகளை கேன்சல் பண்ணும்.
Amen.
கமெண்ட் பண்ணுங்க, all evils are cancelled.
I receive it. All evils are cancelled.
All delays are cancelled.
All delays are cancelled.
All sicknesses are cancelled.
All sicknesses are cancelled.
நிறைய பேருக்கு Confusion, அப்படியே குழப்பம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், நான் இந்த வியாபாரத்தை செய்யலாமா, அந்த வியாபாரத்தை செய்யலாமா, இங்க போலாமா, அங்க வரலாமான்னு நிறைய பேத்துக்குள்ளாக குழப்பம்.
Amen.
கர்த்தர் சொல்கிறார், I am going to cancel the confusion.
Amen. Amen.
குழப்பங்களை நான் Cancel பண்ண போகிறேன்.
Amen. Amen. Amen.
சொல்லுங்க, குழப்பங்களை கர்த்தர் கேன்சல் பண்ண போகிறார்.
Yes. குழப்பங்களை கர்த்தர் கேன்சல் பண்ண போகிறார்.
ஹalleluya. சோ ஃபர்ஸ்ட் உங்களை ஓவர் கம் பண்ண போகிறாரு.
ஹalleluya. ஆமா.
ஆமென். உங்களை ஓவர் கம்மா மாத்த போகிறார்.
எஸ்.
சொல்லுங்க, என்னை ஜெயிக்கிறவனா மாத்திடுவாரு.
என்னை ஜெயிக்கிறவனாய் மாற்றி விடுவார்.
ஆமா. இரண்டாவதாக கர்த்தர் என்ன பண்ணுவார் பாருங்க, யோவான் 16ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை வாசிங்களேன். யோவான் 16:33.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
என்னிடத்தில் சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்ன.
சொன்னேன்.
இரண்டாவதாக நீங்க தோத்து போக மாட்டீங்க. ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்க இருதயத்துல அவருடைய சமாதானத்தை வைக்க போகிறார்.
ஆமென்.
ஹalleluya.
ஆமென்.
சொல்லுங்க, I have the peace of God.
I have the peace of God.
உங்க வாழ்க்கையை பீஸ் பீஸா மாத்திரலான்னு பிசாசு நினைக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறாரு, அவனை வெக்கப்படுத்தும்படியாக மகளே, என் மகனே, உன் இருதயத்துக்குள்ளாக என்னுடைய சமாதானத்தை நான் வைக்க போகிறேன்.
சமாதானத்தை வைக்கிறேன்.
சொல்லுங்க, I have the peace of God.
எனக்கு தேவனுடைய சமாதானம் இருக்கிறது.
ஆமென். உங்க வாழ்க்கையில நீங்க குழப்பத்துல இருக்க வேண்டாங்க. இன்னைக்கு நீங்க வேலை இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு நீங்க வருமானம் இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு நீங்க நன்மைகள் இல்லாம இருக்கலாம். வேதம் சொல்லுது பாருங்களேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, அங்க தீர்க்கதரிசி சொல்றாரு, ஆபகூக் சொல்கிறாரு, ஆட்டு மந்தையில ஆடு இல்லாம இருக்கலாம், இல்லாட்டி ஒலிவ மரத்துல வந்து கனி இல்லாம இருக்கலாம், திராட்சை தோட்டத்துல திராட்சை பழம் இல்லாமல் இருக்கலாம், எல்லா பிசினஸ்லயும் ஒண்ணு இல்லாட்டியும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள்ளாக நான் களி கூறுவேன்.
ஆமென். தேவனுக்குள் களி கூறுவேன்.
ஏன்? அவர் என் கால்களை மான் கால்களை ஆக்கி உயர்ந்த ஸ்தலங்களில ஏற பண்ண போகிறார்.
மான் கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை ஏறி இருக்க பண்ணுவார்.
சொல்லுங்க, என்னை உயர்ந்த ஸ்தலங்களில ஏற பண்ணுவார்.
ஆமென். உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை ஏற பண்ணுவார்.
சோ உங்க வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிற, உங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பாக உங்களுக்கு அவர் சமாதானத்தை தரப்போகிறாரு.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாம ஒரு பிளெஸிங்க தருவாரு.
எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாம ஒரு பிளெஸ்ஸிங்க தருவாரு.
ஆமா, no more stress.
No more stress.
சொல்லுங்க, no more stress, only peace.
மன அழுத்தம் இனி இல்லை. சமாதானம் மாத்திரம்தான்.
No more stress, only peace.
இனி மன அழுத்தம் இல்லை, சமாதானம் மாத்திரமே.
Comment பண்ணுங்க, no more stress, no more stress, no more stress.
amen, amen. No more stress, no more stress, no more stress.
சமாதானத்தை மட்டும் தான் கர்த்தர் கொடுப்பாரு.
Amen.
எல்லா குழப்பங்களையும் எல்லா வேதனையில கர்த்தர் எடுத்துருவார்.
Yes, ஆமென்.
அதாவது பேதுரு கேட்கிறார், ஐயரே நாங்க சாகுறோம், உமக்கு என்ன இல்லையா?
அக்கறை இல்லையான்னு.
இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் கேட்கிறோம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய போராட்டம்பா, எனக்கு இவ்வளவு பெரிய கடன்பா, என் பிள்ளைங்க வாழ்க்கைப்பா, என் மனைவியை பார்க்கணும்பா, என் குடும்பத்தை பார்க்கணும்பா, இந்த ஊழியத்தை பார்க்கணுமே, எப்படிப்பா இந்த போராட்டத்தை நான் ஜெயம் எடுப்பேன்னு நிறைய பேர் குழப்பத்துல இருக்கிறீங்க.
Yes.
உங்களை பார்த்து கர்த்தர் திட்டமாய் சொல்கிறார், this week you will not experience stress.
Amen, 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 amen.
இந்த வாரம் நீங்கள் மன அழுத்தத்தை அனுபவிக்க விடாமல் உங்க இருதயம் கர்த்தருடைய சமாதானத்தினாலே நிரம்பி இருக்கும்.
Yes, அனுபவிக்க மாட்டோம். ஆமென். Thank you, Jesus.
ஆமென் சொல்லுங்க, கர்த்தருடைய சமாதானத்தினாலே என் இருதயம் நிரம்பி இருக்கும்.
Hallelujah. கர்த்தருடைய சமாதானத்தினாலே என் இருதயம் நிரம்பி இருக்கும்.
யார் வேணா குழப்பலாங்க, யார் வேணா உங்களை குலைக்கலாங்க, யார் வேணா உங்களை அழிக்கலாங்க. ஆனா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீதிமான் 7 முறை தள்ளப்பட்டாலும், உங்களை தள்ளி விட்டாலும், உங்களை காலவாரி விட்டாலும், உங்களை குழி பறித்தாலும் நீங்கள் எழும்பி நிற்கும்படியாக பரலோகம் வேலை செய்யும்.
திரும்ப எழுவான். ஆமென், ஆமென், ஆமென். எஸ், ஹalleluya.
கமெண்ட் பண்ணுங்க, Heaven will not permit,
பரலோகம் இதுக்கு ஒத்துக்கொள்ளாது.
Heaven will not permit.
பரலோகம் இதற்கு ஒத்துக்கொள்ளாது.
உங்களை அழிக்க ஹெவன் பர்மிஷன் கொடுக்காது, உங்களை கெடுக்க ஹெவன் பர்மிஷன் கொடுக்காது, உங்களை நாசமாக்க ஹெவன் பர்மிஷன் கொடுக்காது, உங்க வேலையை விட்டு அனுப்ப ஹெவன் பர்மிஷன் கொடுக்காது.
ஆமென். அழிக்க பர்மிஷன் கொடுக்காது. ஆமென். பர்மிஷன் கொடுக்காது. பர்மிஷன் கொடுக்காது.
ஏன்னா தேவன் நம்மோடு கூட இருக்க எனக்கு விரோதமாய் நிற்பவன் யாரும் நீங்க தைரியமா கேட்கலாம்.
ஆமென். யார்? ஆமா.
ஏன்னா அவர் உங்களோட கூட இருக்கிறார். சொல்லுங்க, அவர் என்னோட கூட இருக்கிறார்.
ஹalleluya. அவர் என்னோடு கூட இருக்கிறார்.
I have the peace of God.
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 சொல்லுங்க, I have the peace of God.
I have the peace of God.
சரி, மூணாவதா வாசிப்போம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57வது வசனத்தை வாசிப்போம். 1 கொரிந்தியர் 15:57. சொல்லுங்க, I will not fail, I will not fail, I will not fail.
நான் தோத்து போக மாட்டேன், நான் தோற்று போக மாட்டேன், நான் தோற்று போக மாட்டேன்.
கர்த்தர் விட மாட்டார். ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
வாசிப்போம், வாசிப்போம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே உங்களுக்கு என்னத்தை கொடுக்கிறாராம்?
ஜெயம் கொடுக்கிறார் கர்த்தர் கொடுப்பார்.
ஜெயத்தை யார் கொடுப்பார்? நீ போய் ஜெயிச்சுட்டு வாப்பா, நீ ஒரு மாவீரன் தானே, நீ ஒரு பெரிய ஆள் தானே.
கர்த்தர் கொடுப்பார். ஆமென்.
கர்த்தர் சொல்ல, மகனே நீ அமர்ந்திருந்து நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்.
நானே தேவன் என்று அறிந்து கொள்.
இந்த யுத்தம் என்னோடையது.
என்னுடையது.
சொல்லுங்க, இந்த கடன் கர்த்தருடையது, இந்த வியாதி கர்த்தருடையது, இந்த குழப்பம் கர்த்தருடையது.
ஆமென். இந்த கடன் கர்த்தருடையது. இந்த வியாதி கர்த்தருடையது. இந்த குழப்பம் கர்த்தருடையது.
இதுல எல்லாத்திலையும் எனக்கு அவர் ஜெயத்தை தருவார்.
இது எல்லாவற்றிலும் எனக்கு அவர் ஜெயத்தை தருவார்.
அவரே உங்களுக்கு ஜெயத்தை தருவாராமாங்க.
ஆமென்.
பாருங்க, 3 ராஜாக்கள் வராங்க, இவங்களுக்கு பயப்படுறாங்க. யூதா ராஜா வராரு, இஸ்ரவேல் ராஜா வராரு. தண்ணியில 3 4 போர் வீரர்கள் யுத்தத்துக்காக போறாங்க. பாருங்க, வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது தண்ணி இல்லைன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். யுத்தத்துக்கு போகிறாங்க. யுத்தத்துக்கு போகிற வரையில என்ன ஆயிடுச்சு? தண்ணி இல்ல. தண்ணி இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? 1 நாள் 2 நாள் 3 நாள் தண்ணி இல்லை, என்ன ஆயிருக்கும்? டீஹைட்ரேட்டட்.
டீஹைட்ரேட் ஆயிடும்.
டீஹைட்ரேட் ஆனா என்ன தெரியுமா வரும்? தலைவலி, உயிர் போகும். பாருங்க, ஏற்கனவே அவங்க வனாந்தரத்துல இருக்காங்க.
வனாந்தரத்துல இருக்காங்க.
இப்ப டீஹைட்ரேட் ஆகி தலைவலி, மிருகத்துக்கும் தண்ணி இல்ல, ஆட்களுக்கும் தண்ணி இல்ல. இந்த லட்சணத்தை இப்ப அவங்க யுத்தம் வேற பண்ணணும். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி நிலைமையில உங்களை ஒரு போர் வீரனா, உங்களை ஒரு சோல்ஜரா, வாங்க வீரர்களே, நம்ம எடுங்க பட்டயத்தை எடுங்க, நம்ம யுத்தத்துக்கு போவோம்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? யுத்தமா தண்ணி குடப்பா அப்படின்னு நம்ம இருப்போம். அப்படிதான் யோசபாத்தும் அந்த இஸ்ரவேல் ராஜாவும் யூதா ராஜாவும் அழுகுறாங்க. ஐயோ, என்ன எங்க வாழ்க்கையில பெரிய மோசம் ஆயிருச்சு, நாங்க எங்க எதிரிகளுக்கு முன்பாக வந்து சண்டை போடாம அழிஞ்சு சாக போறோமே அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த நேரத்துல தேவ மனிதனை கூப்பிட்டு அவங்க சொல்றாங்க, கர்த்தர் என்ன செய்ய சித்தமுள்ளார், கர்த்தர் இந்த யுத்தத்தை எனக்கு ஜெயத்தை கொடுப்பாரா அப்படின்னு அவங்க கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், பள்ளங்கள் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
எஸ். மழையும் காண மாட்டீர்கள், பள்ளங்கள் தண்ணீரால் நிரப்பப்படும். ஆமென்.
இந்த யுத்தம் என்னுடையது, உன்னை ஜெயிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, my victory is God's responsibility.
Amen. My victory is God's responsibility.
ஆமா, நீங்கள் ஜெயிப்பது கர்த்தருடைய பொறுப்பாய் இருக்கிறது.
கர்த்தருடைய பொறுப்பு. ஆமென்.
நீங்க உங்க வாழ்க்கையில உயர்வது கர்த்தருடைய பொறுப்பாய் இருக்கிறது.
ஆமென்.
அவர் சொல்லியிருக்கிறார், நீ கீழா இல்லாமல் மேலா இருப்பாய்.
Thank you Jesus.
அவர் சொல்லியிருக்கிறார், நீ வாளா இல்லாமல் தலையா இருப்பாய்.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, நான் கீழா இல்லாம மேலாதான் இருப்பேன், வாளா இல்லாமல் தலையா தான் இருப்பேன்.
Amen. நான் கீழா இல்லாமல் மேலாய் தான் இருப்பேன். வாலா இல்லாமல் தலையாய் தான் இருப்பேன்.
என்னை கீழ்ப்படுத்துகிற, என்னை வாளாக்குகிற அசுத்த ஆவிகள், மனிதர்களை கர்த்தர் அடித்து துரத்துவார்.
என்னை கீழ்ப்படுத்துகிற, என்னை வாழாக்குகிற அசுத்த ஆவிகள், மனிதர்களை கர்த்தர் அடித்து துரத்துவார்.
ஏனென்றால் நீங்கள் கீழா இல்லாமல் மேலா இருக்க வேண்டும் என்பது பரலோகத்தின் விருப்பம். சொல்லுங்க, Heaven will not permit.
ஆமென். Heaven will not permit.
பரலோகம் அதை விடாது. உங்களுக்கு விரோதமா 4 பேர் கிரியை செஞ்சு உங்களை அழிக்கிறதுக்கு பரலோகம் கைத்தட்டி சிரிச்சுட்டு நான் என்னப்பா பண்ணட்டும் அப்படின்லாம் இருக்காது.
Yes.
பாருங்க, நடுக்கடல்ல படகு உடைஞ்சாலும் அலை மோதினாலும் 14 நாள் இரவும் பகலுமா வெளிச்சம் இல்ல ஒண்ணும் இல்ல, அப்படியே அலக்களிக்கப்படுகிறாங்க.
Amen. Karaba shaka laba raga laba raga laka rema raka nadelere. Thank you Jesus.
அவங்க பயப்படுறாங்க, நாங்க செத்து போயிருவோமான்னு பயப்படுறாங்க.
Amen. Amen. Amen.
அங்க கர்த்தர் தூதனை அனுப்பி சொல்லுகிறார், பவுலே, படகு சேதம் அல்லாமல் பிராண சேதம் ஒருவனுக்கும் வராது.
உயிர் வராது.
உன் நிமித்தமாய் இந்த கொலைக்காரர்களை நான் பாதுகாத்தேன்னு சொல்லுகிறார்.
ஆமென். Thank you Jesus.
சொல்லுங்க, என் நிமித்தமா என் குடும்பம் பாதுகாக்கப்படும்.
என் நிமித்தமாய் என் குடும்பம் பாதுகாக்கப்படும்.
என் நிமித்தமா என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படும்.
என் நிமித்தமாய் என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படும்.
ஆபிரகாம் நிமித்தமா தான் ஈசாக்குக்கு ஆசீர்வாதம், ஈசாக்கு நிமித்தமா தான் யாக்கோபுக்கு ஆசீர்வாதம், யாக்கோபு நிமித்தமா தான் யோசேப்புக்கு ஆசீர்வாதம்.
ஆமா ஆமா, எஸ்.
அப்படியே பின்தொடர்ந்து வருகிறதே போல உங்கள் நிமித்தமாய் தான் உங்க அடுத்த சந்ததிக்கு ஆசீர்வாதம்.
ஆமென் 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 ஆமென்.
நீங்கள் அடுத்த சந்ததிக்கு சாபமாய் இருக்க மாட்டீர்கள், அடுத்த சந்ததிக்கு நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீங்க.
இருக்க மாட்டீர்கள். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I am a blessing to next generation.
I am a blessing to next generation.
நீங்க நான் வாழ்ந்தா போதும் பிரதர், நான் எப்படியோ கொஞ்சம் நல்லா இருந்தா போதும் பிரதர், ரொம்ப கவலையா இருக்கேன், எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் முன்னேறாங்க, நான் மட்டும் ஏன் முன்னேற மாட்டேன்றேன்னு வேதனையோட இருக்கீங்களா? உங்களை பார்த்து இந்த தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் சொல்கிறார், நீ குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாயிருப்பாய், நீ ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாயிருப்பாய், நீ ஒரு ஆசீர்வாத வாய்க்காலாக இருப்பீங்க.
Jesus. Amen. Amen. Amen.
Comment பண்ணுங்க, நான் I am a blessing channel, I am a blessing channel.
Amen. Amen. I am a blessing channel. நான் ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்.
ஆமென். நீங்க வந்து சாபத்தின் வாய்க்கால் அல்ல, நீங்கள் தரித்திரத்தின் வாய்க்கால் அல்ல, நீங்கள் குறைவின் வாய்க்கால் அல்ல, நீங்கள் எல்லாரும் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்கள்.
ஆமென். ஆமா பிரியமானவர்களே, எஸ்.
உங்க வியாபாரம் வளரும், உங்களுடைய குடும்பம் வளரும்.
ஆமென். ஆமென். I receive.
அந்த Court கேஸ்ல உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கர்த்தர் தருவாரு.
I receive it. ஆமென்.
இன்றைக்கு ஒரு மாற்றத்தை தருவாரு. அந்த படுக்கையிலிருந்து எழுப்புவாரு, அந்த வியாதியிலிருந்து உன்னை எழுப்புவார்.
இன்றைக்கே தருவார், எழுப்புவார், எழுப்புவார்.
இப்பொழுது கர்த்தருடைய கரம் இறங்கி வருகிறது, இப்பொழுது அபிஷேகம் இறங்கி வருகிறது.
ஆமென் ஆமென் ஆமென். Amen. Amen. Riba laga shaba laga raba laga raba laga raba.
அந்த நுகத்தை கர்த்தர் உடைக்கிறாரு. தேவ வல்லமையினால நீங்கள் நிரப்பப்படுகிறீர்கள்.
The name of Jesus, the name of Jesus.
கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்க அடுத்த சந்ததிக்கு ஆசீர்வாதமா இருக்க போறீங்க.
Rakanama shele riba laka raba.
உங்களை உயர்த்தது என்னுடைய பொறுப்பு, உன்னை மேன்மைப்படுத்துவது என்னுடைய பொறுப்பு, உனக்கு ஞானத்தை கொடுப்பது என்னுடைய பொறுப்பு.
Amen. Amen. Jesus, araba baba shaka la baba. Amen.
அரபலா கரபலா ஜெபிக்க போகிறோம்.
Amen. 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 Thank you, Jesus.
கர்த்தாவே சோத்திரம்ப்பா, எங்களை நீங்க முற்றும் ஜெயம் கொள்ளுவர்களாய் மாத்தி இருக்கிறீங்கப்பா.
கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி. ஆமென் ஆமென் ஆமென்.
நாங்க தோக்கும்படியாக நீங்க நினைக்கலப்பா, நாங்க கெட்டு போகிறத நீங்க நினைக்கலப்பா, நாங்க அழிந்து போகிறத நினைக்கலப்பா.
ரபா ஷகா லபா ரபா லபா. Yes, Father, presence நிரப்பட்டும் பிள்ளைகள்.
எங்களை அழிக்கிறவர்களுக்கு முன்பாக எங்களை ஆளாக்கி அழகுபடுத்துகிற தேவன் ஆண்டவரே. ஆமாப்பா, எங்களை அழிக்க ஜனங்க வரும்போது ஹெவன் பர்மிஷன் கொடுக்காதப்பா.
ஆமென் ஆண்டவரே. பர்மிஷன் கொடுக்காது,
எங்களை கெடுக்க ஜனங்க வரும்போது ஹெவன் பர்மிஷன் கொடுக்காதப்பா.
பர்மிஷன் கொடுக்காது.
எங்களுக்கு வியாதிகளை கொடுக்க பிசாசா கிருமிகளை அனுப்பும் போது ஹெவன் அதுக்கு பர்மிஷன் கொடுக்காதப்பா.
எஸ். ஆமென். பர்மிஷன் கொடுக்காது. ஆமென்.
தரித்திரத்தை அனுப்பும்படியாக, குறைவுகளை அனுப்பும்படியாக பிசாசு அசுத்தாவிகளை அனுப்பும் போது பரலோகம் அது Permission கொடுக்காத ஆண்டவரே.
Yes, heaven will not permit. Amen. Amen. Amen.
No permission from heaven.
Amen. ஆமா ராஜா, பிள்ளைகளுக்காக செய்யுங்கப்பா.
ஆமாப்பா, நீர் எங்களுக்காக கிரியை செய்றீங்க, எங்க ஜனங்களுக்காக நீங்க இறங்கிறதுக்காக துதிக்கிறோம், எங்க ஆன்லைன் குடும்பங்களுக்காக நீங்க கிரியை செய்யறதுக்காக துதிக்கிறோம்.
ஆமென் ஆமென். நன்றி அப்பா.
இந்த வாரம் முழுசு தீமைகளுக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க, நன்மைகளுக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுப்பீங்க.
ஆமென் அப்பா. நன்மைக்கு மட்டும்தான் பர்மிஷன்.
ஏன்னா நாங்க தோக்க முடியாத காரணம் எங்களுக்கு ஜெயம் கிறிஸ்துவின் இடத்திலிருந்து வருகிறது, எங்களுக்கு சமாதானம் இயேசு கிட்ட இருந்து வருகிறது.
ஆமென். எஸ். ஹalleluya.
நாங்கள் முற்றும் ஜெயம் கொள்வர்களாக கர்த்தரே எங்களை மாத்தி இருக்கிறார்.
ஆமென்
இதை பார்க்கிற லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு தேவனுடைய மகிமை இறங்கி வரட்டும், அற்புதங்களை வாழ்வில வரட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென் ஆமென் ஆமென். ஆண்டவரே நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்பு.
நன்மையினால நிரப்பப்படுவார்களாக என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் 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 ஆமென்.
பிரியமானவர்களே, உங்களால தோக்க முடியாது, உங்களால ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க கர்த்தர் விடமாட்டார். ஆமென். நீங்கள் யுத்தத்தில் அடி வாங்கிட்டு வர கர்த்தர் பரலோகம் பர்மிஷன் கொடுக்காது. பரலோகம் எதுக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுக்கும் தெரியுமா? நீங்க ஜெயிக்கும்படியாக பர்மிஷன் கொடுக்கும்.
Amen.
நீங்க சமாதானத்தில் இருக்கும்படியாக பரலோகம் பர்மிஷன் கொடுக்கும்.
Yes.
ஆமா, நீங்க எல்லாத்திலையும் ஓவர் கமரா ஜெயம் எடுக்கிறவளாய் இருக்கும்படியாக தான் பரலோகம் பர்மிஷன் கொடுக்கும்.
Amen. Hallelujah.
ஆமென்.
Amen. Amen.
சொல்லுங்க, all evil are cancelled, all goodness are released.
All evil are cancelled. All goodness are released.
Amen. You are blessed.
Amen. You are blessed.
Daily காலையில 11:30 மணிக்கு இதே B2B Familyன்ற YouTube சேனல்ல, Facebook சேனல்ல லைவ்ல வருவோம். உங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து இணைந்து கொள்ளுங்க.
Yes.
உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பேஜ்ல, உங்க YouTube சேனல்ல, உங்களுடைய Facebook சேனல்ல, உங்க வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் இதெல்லாம் என்ன பண்ணுங்க, டெய்லி ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்ப பெற்ற இந்த அபிஷேகத்தை, நீங்க இப்ப பெற்ற இந்த கிருபையை, நீங்க இதை பெற்ற இந்த விசுவாசத்தின் வல்லமையை அவர்களுக்கும் கொண்டு போய் கொடுக்கும்படியாக ஒரு மீடியா மிஷினரி மாதிரி மாறின.
Amen. Amen.
சொல்லுங்க, நான் ஒரு மீடியா மிஷினரி.
Our media missionary.
Amen.
Amen.
So you are blessed.
You are blessed.
Daily காலையில 11:30 மணிக்கு ஜாயின் பண்ணிடுங்க. ஆமென்.
Amen.
பாய்.